அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு காணொலி விமர்சனத்துல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இதோ உண்மையான ஒரு நேர்மையாளன்.
ஒரு வீடியோ பார்த்துட்டு புல் அரிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அற்புதமான வீடியோ, ஆச்சரியமான வீடியோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வீடியோக்களை நாம தேர்ந்தெடுத்து அதை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்த அந்த குழந்தையும் சீமானும் அப்படிங்கிற அந்த காணொலிக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகுந்த சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம வீடியோக்கள் தரமா இருக்குது அப்படின்னு நீங்க கொடுக்குற ஒரு சான்றா அதை நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். கிறிஸ்தவ பேராயர், அவருக்கு கீழே வந்து நூறு பாதிரியார்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மூத்தவர், அனுபவம் பெற்றவர். அந்த வீடியோ முழுக்கும் பார்க்கும்போது உண்மையுமே எனக்கு புல்லரிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அருமையான ஒரு வீடியோ. அந்த வீடியோல இருக்கிற அஞ்சே அஞ்சு பாயிண்ட்டை மட்டும் எடுத்து அவர் ஏன் அப்படி சொன்னாரு, அவர் சொல்ல வேண்டியதுக்கான காரணம் என்ன, அது என்ன விதமான அதிர்வலைகளை இப்ப நம்முடைய சமுதாயத்திலும் கிறிஸ்தவ சமுதாயத்திலும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம ரொம்ப சுருக்கமா பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். அவர் முதல் பாயிண்ட் அவர் சொல்றாரு,
இப்ப நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷனே கடவுளை அமைச்சிருக்கிறார்.
நம்ம எல்லாரையும் கடவுள் காப்பாத்துறதுக்காக தான் சீமான் அனுப்பியிருக்காரு. ஒரு பேராயர் அவர் சொல்றாரு, அவரையும் சேர்த்தே சொல்றாரு, நம்ம எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு தான் கடவுள் சீமானை அனுப்பியிருக்காருன்னு சொல்றாரு. பெரும்பாலும் நீங்க பாதிரியார்கிட்ட பாஸ்டர் கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மக்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு தான் கடவுள் எங்களை அனுப்பி விட்டாரு, அவங்கள வந்து கடவுள் அனுப்புனதா தான் அவங்க நினைச்சுக்குவாங்க. அதுதான் எல்லா பாதிரியார்கள் பாஸ்டர்கள்லாம் பண்றது. ஆனா ஒரு பேராயரே சொல்றாரு, நம்ம எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு சீமான் வந்திருக்காருன்னு. இது எவ்வளவு ஒரு வினோதம் இல்ல? அவரையும் காப்பாற்ற முடியாத அளவுக்கான ஒரு இருள் வந்து தமிழகத்துல இருக்கு, ஊழல் இருக்கு, எல்லாமே இருக்குதுங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. ஆனா அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை தொடர்ந்து அவர் கேட்டதுனால, ஓ இவர் தான் கடவுள் அனுப்புனவரா, இந்த இயற்கையை காப்பாத்த அனுப்புனவரா, இந்த மண்ணை காப்பாத்த அனுப்புனவரா? கடவுள் அனுப்பாத ஒரு மனிதன் இயற்கையை பத்தி பேச மாட்டான்ல. எந்த அரசியல்வாதி இயற்கையை பத்தி பேசுறான்? உங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு கடவுளால் அனுப்பப்பட்டவர் சீமான் அப்படி அவர் சொல்லல, நம்ம எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு சீமான் வந்திருக்கான்றாரு. பல்லாயிரம் பேரை வழிநடத்தக்கூடிய ஒரு பேராயருடைய வாயிலிருந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு சீமான் வந்திருக்காருன்னு சொல்றது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்ல. ரெண்டாவது பாயிண்ட் ஐயா சொல்றாரு,
அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடன்.
இயேசுவின் சீடன் சீமான் அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு. இது வந்து ரொம்ப வினோதமா இருக்கு. ஒரு பாதிரியார் சர்ச்சுக்கு போய் அப்பம் வாங்கி சாப்பிடாம ஞானஸ்தானம் எடுக்காத ஒரு மனிதனை பார்த்து இயேசுவின் சீடன் சீமான் அப்படின்னு சொல்றாருங்கிறது எவ்வளவு ஒரு வினோதம் இல்ல. இதை ஏன் நான் பேசுறேன்னா, நான் பை பைபிளை வந்து பலமுறை படிச்சிருக்கேன். உடனே நீ கிறிஸ்தவனா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் படிக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. அப்ப நான் வந்து பல முறை படிச்சுட்டேன். ஒரு பேராயர் ஒரு பாதிரியாரை பார்த்து இல்லை ஒரு பாஸ்டரை பார்த்துட்டு நீ இயேசுவின் சீடன் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. எல்லா பாதிரியாரும் எல்லா பாஸ்டரும் தன்னை இயேசுவின் சீடன் தான் சொல்லிக்குவாங்க. அவன் ஒருவேளை நல்லவனோ கெட்டவனோ தெரியாது, ஆனா இயேசுவின் சீடன் தான் சொல்லிக்குவான். பல போதகர்கள் வழி நடத்துகிற ஒரு பேராயர் சொல்றாரு, இயேசுவின் சீடன் சீமான் சொல்ற. இயேசு எப்படி இருந்தாருன்னு பார்த்தாதான் அவருடைய சீடர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு நமக்கு புரியும். இயேசு அவர் பிறக்கும் போது அவருடைய சமுதாயத்துல பயங்கரமான சீர்கேடுகள், பயங்கரமான ஊழல் இருந்துச்சு, தேவையில்லாத சடங்குகள் இருந்துச்சு. பாவம் பண்ணிட்டா பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, போய் ஒரு ஆடு மாடு கோழி வெட்டிட்டா சரியா போயிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையில அப்ப அங்க இருந்த போதகர்கள் எல்லாருமே வந்து நீ பாவம் பண்ணிட்டியா பயப்படாத, உனக்கு வந்து இறைவன் கூட இருப்பாரு அப்படின்னு சொல்றவங்க தான் இருந்தாங்க. எல்லாருமே கனிவா பேசுறவங்க தான் இருந்தாங்க, எல்லாருமே காணிக்கை வாங்குறவங்களா தான் இருந்தாங்க, அதை வச்சு பொழைக்கிறவங்களா தான் இருந்தாங்க. யாருமே வந்து கண்டிப்போட பேசல. ஏன்னா கண்டிப்போட பேசுனா மக்கள் வரமாட்டாங்க, கண்டிப்போட பேசுனா காணிக்கை கிடைக்காது. ஆனா அந்த சமயத்துல வந்து இயேசு அவர் என்ன செய்யறாரு, அதிகாரத்தோட பேசுறாரு, கோபத்தோட பேசுறாரு. நீ என் பின்னாடி வந்தாவா வராட்டி போ, நான் சொன்னதை கேட்டா கேளு, கேட்காட்டி போ, கேட்டீங்கன்னா அது நடக்கும், கேட்கலன்னா அது நடக்காது அப்படின்னு அடிச்சு போட்டு ஒட்டச்சாரு இயேசு. அவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து சீடர்களை தேர்ந்தெடுத்து என்ன மாதிரியே நீங்க இருக்கணும், என்ன மாதிரியே பயப்படாம இருக்கணும் அப்படின்னு அவர் போதகம் பண்ணாரு. அவருடைய சீடர்களும் அப்படித்தான் இருந்தாங்க, ஒரே ஒருத்தனை தவிர.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது?
ஒரு பேராயர் கிறிஸ்தவத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதனை, ஒரு அரசியல் தலைவனை நீ இயேசுவின் சீடன் என்று ஏன் சொல்றாருன்னா, அந்த தைரியம், அந்த நேர்மை, அந்த இயற்கை மேல் உள்ள அன்பு, இயற்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம், இந்த பூமியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம், ஏழை எளிய மக்களோடு நிற்கிற ஒரு எண்ணம், இதையெல்லாம் பார்த்துதான் இதெல்லாம் யாருக்கிட்ட இருந்துச்சு? இயேசு கிட்ட இருந்துச்சு. அப்ப இயேசுவின் குணங்கள் இருக்கிற ஒரு மனிதன் தான் இயேசுவின் சீடனா இருக்க முடியும். அண்ணன் சீமான் அவர்கள் பேசுற மாதிரி யாராலையும் பேச முடியாது. ஐயோ, பேராயராலையும் பேச முடியாது, சுத்தியில இருக்கிற யாராலையும், எந்த அரசியல் தலைவராலையும் பேச முடியாது. பேசுனா அடுத்த நாளைக்கு அவங்க ஜெயில இருக்கணும், இல்ல ஒளிச்சு கட்டிடுவாங்க, இல்ல வந்து கூட்டணி சேர முடியாது, ரெண்டு சீட்டு கிடைக்காது, அரசியல் பண்ண முடியாது. அதனாலதான் பல கட்சிகள் வந்து தைரியமா ஏன் பேச மாட்டாங்க? நான் ஆட்சிக்கு வந்தா மெரினா கடற்கரையில இருக்கிற வந்து சுடுகாடே இருக்காது அப்படின்னு யாராலையும் பேச முடியும்? ஒருத்தனாலையும் பேச முடியாது. பேனா சில வையி நான் இடிக்கிறேன்னு யாராலையும் பேச முடியாது. ஏன்னா ரெண்டு சீட்டு கிடைக்காது, அடுத்த அரசியல் செய்ய முடியாது. அதை பார்த்து வியந்துதான் ஐயா பேராயர் அவர்கள் வந்து இவர் இயேசுவின் சீடன் இருங்க என்று சொல்றாரு. மூணாவது பாயிண்ட்,
என் பக்கத்தில் இருக்கிற தம்பி செந்தமிழன் சீமான் அவரை தொடுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு.
ஒரு பேராயர் வந்து எல்லார் தலையிலும் கை வச்சு கை வச்சு அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஒரு மனுஷனை பார்த்து இவர் மேல கை வைக்கவே பயமா இருக்கு அப்படின்னு அவர் ஏன் சொன்னார்னா, ஏதோ ஒரு சக்தி அவர் உடம்புல இருக்கு, ஏதோ ஒரு சக்தி அவர் வழி நடத்துது அப்படின்னு அவருக்கு நிச்சயமா உணர்றாரு, அவரை நம்புறாரு. அதனாலதான் அந்த வார்த்தை வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு நம்ம தமிழையோ இல்ல நம்ம தமிழ்நாட்டையோ நம்முடைய தமிழ் தேசியத்தையோ யாராவது தப்பா பேசிட்டா கடுமையான கோபம் வரும் எனக்கு. ஒரு ஆள் வந்து கீழடி நாகரிகத்தை வந்து திராவிட நாகரிகம்னு சொல்லிட்டாரு. அதை படிச்ச உடனே அப்படியே கோவம் எனக்கு கொப்பளிச்சிருச்சு. அந்த ஆள் மட்டும் கையில அன்னைக்கு கிடைச்சிருந்தாலும் அடிச்சே இருப்பேன், அந்த அளவுக்கு பயங்கரமான கோவம். அது அப்படியே அந்த கோவம் போனதுக்கு அப்புறமே நான் யோசிக்கிறேன், ஏன் நமக்கு இவ்வளவு கோவம் வருது? கீழடி நாகரிகம் திராவிட நாகரிகம்னு சொன்னா எல்லாரும் பேசாம தானே இருக்காங்க, எனக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு நான் யோசிக்கும் போது நானும் ஒரு விஷயம் யோசிச்சேன். ஒருவேளை இறுதி கட்ட போர்ல இறந்த அந்த ஆன்மாக்கள் எல்லாம் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாத்துறதுக்காக, நம்ம விட்ட இலக்கை வந்து அடையிறதுக்காக யார் யாரெல்லாம் இந்த தமிழ் தேசியத்தை ஏற்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சீமான பின்னாடி போறாங்களோ, அவங்க மேலெல்லாம் வந்து இறங்கிட்டாங்களோ, அந்த ஆன்மாலாம் வந்து இறங்கிருச்சோ அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு புல்லரிச்சிச்சு. அப்படி நினைச்சிட்டு அதை அப்புறம் நான் விட்டுட்டேன். சில நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோவை நான் பார்த்தேன், நீங்களும் கூட பார்த்திருப்பீங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரின்னு நினைக்கிறேன், பேருந்து நிலையத்துல நின்றுட்டு இருக்கும்போது அவங்க பேசுறாங்க. அதை ஒருத்தர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. அந்த அம்மா பேசும்போது சொல்றாங்க, சீமானை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, எங்களையும் ஒண்ணும் பண்ண முடியாது, சீமானையும் ஒண்ணும் பண்ண முடியாது, எங்க எல்லார் உடம்புலையும் அந்த ஈழ விடுதலை போராட்டத்தின் கடைசியில இறந்த எல்லா மக்களும் வந்து இறங்கிட்டாங்க, இலக்கு அடையாம விட்ட மாட்டோம் அப்படின்னு அந்த அம்மா வீடியோல பேசுது. நான் நினைச்சது அப்படியே அந்த அம்மா பேசுது. அப்ப அதான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஒருவேளை நமக்கு அப்படி தோணல, நிறைய பேருக்கு தோணி இருக்கு, உண்மையிலே நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சேன். நீங்க இதை நம்புறீங்களோ நம்மளே தெரியாது, சில பேர் இதை கிண்டல் கூட பண்ணலாம். நான் அதை உறுதியா நம்புறேன். அண்ணன் சீமான் மேல அப்படி ஒரு ஆன்மா இருக்கிறதுனாலதான் அவர் இவ்வளவு ஃபோர்ஸா, இவ்வளவு கஷ்டத்திலையும் இவ்வளவு அவதூறுகளிலும் இவ்வளவு தைரியமா வழிநடத்த முடியுது. இடும்பாவன கார்த்தி எடுத்துங்க, சாட்டை துரைமுருகனை எடுத்துங்க, கார்த்திகாவை எடுத்துக்கங்க, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளார ஒரு ஒரு சக்தி இறங்கி இந்த இலக்கை போராடுவதற்கு அவர்களை வழிநடத்துறதுனாலதான், நான் முதற்கொண்டு எல்லாருக்குள்ளும் இருக்கிறதுனாலதான் அந்த கோபம் வருது நான் நம்புறேன். அண்ணன் சீமான் அவருடைய பேச்சையும் அவருடைய அரசியலையும் நேர்மையும் பார்த்த அந்த பேராயர் அவர்களுக்கு அப்படி ஒரு உணர்வுக்கு இருந்ததுனாலதான் தொடர்றதுக்கு கூட எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. அது வந்து ஒரு ஆறான்னு கூட சொல்லலாம். பெரிய ஒரு புரட்சியாளர்கள், ஆன்மீகவாதிகள், நல்லா யோகா செய்யறவங்க, கடவுளோட வழியில நடக்கணும்னு நினைக்கிறவங்க, தியானம் பண்றவங்க, அவங்க பக்கத்துல எல்லாம் நீங்க போனீங்கன்னா அந்த அந்த உணர்வை உங்களால உணர முடியும். நிறைய பேர் நிறைய டைம் நிறைய முறை நான் உணர்ந்திருக்கிறேன். அதை சொல்லி முடிச்சுட்டு அவர் ஒரு விஷயம் சொன்னாரு.
என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த வசனத்தை பிரசங்கம் பண்ணும்போது எந்த பாதிரியாரோ போதகரோ பிரசங்கம் பண்ணும்போது உணர்ச்சி வசப்படாத, புல்லரிக்காத கிறிஸ்தவர்களே இருக்க மாட்டாங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் வந்து இந்த இந்த வரியை கேட்கும் போது உண்மையிலே உணர்ச்சி வசப்படுவாங்க. அப்படிப்பட்ட அந்த வசனம் தான் வந்து அந்த பைபிள் இருக்கு. என் தாசனாகிய தாவீதை நான் தெரிந்து கொண்டேன், அவன் தலையிலே என் அபிஷேகம் தைலம் இருக்கிறது, அவனை எல்லா பேருக்கு மேல உயர்த்துவேன் அப்படின்னு அந்த வரியை சொன்னாரு. அந்த வரியை அப்படியே வந்து பேராயர் அவர்கள் சொல்லி சீமானே அப்படி கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. பேராயர் இப்படி பேசுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல. நாலாவது பாயிண்ட் அவர் சொல்லும்போது,
போராட்டமே வெற்றிதான்.
சீமான் இவ்வளவு காலம் சோர்ந்து போகாமல் போராடி போராடி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே வெற்றி தான் அப்படின்னு சொன்னாரு. வேற ஒரு சாதாரண மனிதனா இருந்திருந்தா இவ்வளவு தூரம் வந்து போராடி வந்திருக்க முடியுமா? எப்பயோ ரெண்டு சீட்டுக்காக முட்டிக்கால் போட போயிருப்பாங்க, எப்பயோ வேற கட்சியில போய் சேர்ந்திருப்பாங்க, எப்பயோ ஒரு கட்சியில ஒரு எம்பி சீட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க, ஒரு ஐநூறு கோடி கொடுக்குறேன்னு சொன்னா போயிருப்பாங்க. ஆனா இவ்வளவு தூரம் வந்து தன்னை கொள்கையை சமரசம் பண்ணாம போராடி கொண்டிருப்பதே வெற்றி தான் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த பாயிண்ட் வந்து பேராயர்களோட வாயிலிருந்து இப்படிப்பட்டதான ஒரு வார்த்தை வந்து வந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா, ரொம்ப அபூர்வமா நான் நினைக்கிறேன். கடைசி அஞ்சாவது பாயிண்ட்,
பைபிள் படி நான் சொல்றேன், இயேசு கடைசி மூச்சு வரை எந்த சமரசத்துக்கும் போகல.
அதே போலதான் அண்ணன் சீமான் அவர்களும் சமரசமே செய்யாம போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. இன்னும் சமரசமே செய்யாம போராடணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொன்னாரு. அரசியல் வேறு, தேர்தல் கூட்டணி வேறு என்று சொல்வதே ஒரு பெரிய மோசடி. ஒரு தொகுதியில வந்து ஒரு நிழல் கூடை கட்டி கொடுத்தா போதும், ஒரு போர்வெல் பைப் போட்டு கொடுத்தா போதும், ஒரு தார் சாலை அமைச்சு கொடுத்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு நோக்கங்கள் குறுகி போறதுக்கான காரணம் இந்த சமரசம் தான். என்னுடைய சமுதாயத்துக்கு இப்படி பண்ண போறேன், இந்த தமிழ்நாட்டை நான் இப்படி மாத்த போறேன்னு சொல்லி வந்த எல்லாருமே, ஐயா கமலஹாசன் உட்பட, விஜய் உட்பட, அண்ணன் திருமாவளவன் உட்பட எல்லாருமே தேர்தல் வரும்போது ஒரு சமரசம் செய்து தங்களுடைய நோக்கங்களை வந்து குறுக்கிக்கிட்டாங்க. ஒரு தொகுதிக்குள்ளார, ஒரு எம்பி சீட்டுக்குள்ளார குறுக்கிக்கிட்டாங்க. ஆனா சமரசமே செய்யாத ஒரு மனிதன் யாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். இதையெல்லாம் வந்து சமூக ஊடகங்கள்ல பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அந்த பாதிரியார திட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது, நிறைய பேர் ஆதரவா சொல்றதையும் பார்க்க முடியுது. திமுக மத்தியில வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் நம்ம விட்டு போய்கிட்டு இருக்காங்களோ, அவங்க உண்மையை உணர ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுதான் உண்மையும் கூட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் நிகழட்டும்.
நிச்சயம் அது நடக்கும். தமிழ் தேசியம் மலரும். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.